மாலை முரசு நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி அப்படின்னாலே இனிப்பு, பட்டாசு, புத்தாடை. ஸோ தீபங்கள் ஏற்றி ஒளியை வீசக்கூடிய இந்த திருநாள் வந்து அனைவருக்குமே மனசுல வந்து ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புது வாழ்க்கை நமக்கு தொடங்கக்கூடிய ஒரு அத்தியாயம் அப்படின்னே சொல்லலாம். வட இந்தியர்கள் எல்லாருமே இந்த தீபாவளி திருநாளில் தான் புது கணக்கு போட்டு அவங்களுடைய வியாபாரத்திற்கு ஒரு அஸ்திவாரமாக இந்த தீபாவளி திருநாளை கொண்டாடுகிறார்கள். இந்த தீபாவளி அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம யுகங்களாக கொண்டாடுகிறோம். முதல்ல வந்து நம்ம ராமர் காலத்துல பார்க்கலாம். ஏன்னா அந்த யுகத்துல ராமர் வாழ்ந்த காலத்தில் இந்த தீபாவளியை எப்படி கொண்டாடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை வருது இல்லையா? ஸோ அந்த மகாலய அமாவாசைக்கு அந்த டைம்ல பத்து நாட்கள் ராமர் வந்து ராவணனோட வதம் பண்றார். ஸோ பத்தாவது நாள் தான் நமக்கு விஜயதசமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெற்றியை வந்து நம்ம வந்து தசரா அப்படின்னு கொண்டாடினோம். இந்த ராமர், சீதை, லக்ஷ்மணர் இவங்க படையாக விபீஷ்ணரோட அந்த தசரா முடிந்து அவங்க என்ன பண்றாங்க, அயோத்தியைக்கு திரும்ப வராங்க. ஸோ ராமர் அயோத்தியைக்கு திரும்ப வந்த அந்த நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாசத்துல அமாவாசை. ஸோ சில நாள் திரையோதசியில் நமக்கு முதல் நாள் கொண்டாடுகிறோம், சதுர்த்தசியில் கொண்டாடுறோம், இல்லைன்னா மறுநாள் அமாவாசையில் வந்து நம்ம தீபாவளியை கொண்டாடுகிறோம். இந்த நரக சதுர்தசின்னு சொல்கிறது கிருஷ்ணர் காலத்தில் நம்ம ஏற்படுத்தப்பட்ட ஒன்று தான். ஸோ ராமர் காலத்தில் ராமர் அயோத்தியைக்கு வந்த இந்த நாளை தீபாவளியாக கொண்டாடினார்கள். ஸோ மக்கள் என்ன பண்ணுறாங்க, ராமர் எப்போ காட்டுக்கு வனவாசம் போனாரோ அப்பத்திலிருந்து அவங்க சாப்பிடலை, தூங்கலை, விளக்கேத்தலை, எல்லாருமே அந்த நாடே வந்து இருண்டு போய் இருந்தது. எங்கள் ராமன் திரும்பி வந்து விட்டான் அப்படின்னு சொல்லி தீபங்கள் எல்லாம் ஏற்றி புத்தாடை உடுத்தி பட்டாசு கொளுத்தி அவங்க வந்து அதை வந்து கொண்டாடினார்கள். ஸோ ராமாயண காலத்துல இந்த தீபாவளியினுடைய கொண்டாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் மீண்டும் அயோத்தியைக்கு வந்து அவர் பட்டத்தை ஏற்றது, இதை வந்து நமக்கு தீபாவளியாக கொண்டாடினார்கள். ஆனால் அந்த புராணங்கள், விஷ்ணு புராணம், ஸ்கந்த புராணம், இதுல எல்லாம் என்ன அப்ப எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல தான் இந்த தீபாவளியை முன்னோர்கள் கொண்டாடினதாக சொல்லப்படுகிறது. நம்ம இப்ப கொண்டாடக்கூடிய இந்த தீபாவளி வந்து ஆஹ் திருமலை நாயக்கர் இவரினுடைய காலத்திற்கு பிறகுதான் இப்ப நம்ம வந்து இந்த கங்கா ஸ்நானம் செய்து இந்த தீபாவளியினுடைய கொண்டாட்டங்கள் இப்ப நம்ம வழக்கத்தில் இருக்கக்கூடியது வந்து திருமலை நாயக்கர் காலத்துல இருந்து தான் வந்ததாகவும் சொல்றாங்க. கிருஷ்ணர் காலத்துல இப்ப இருக்கக்கூடிய இந்த கலியுகத்திற்கு முன்னால் நமக்கு கிருஷ்ணர் இருந்த அந்த யுகம். ஸோ துவாபரா யுகம், அதற்கு முன்னாடி திரேதா யுகம். ஸோ திரேதா யுகத்தில் ராமர் இருந்த காலத்தில் கொண்டாடின தீபாவளி, ராமர் திரும்பவும் பட்டத்திற்கு வந்ததாக சொல்லி அந்த ஐப்பசி அமாவாசை தீபாவளியாக கொண்டாடினோம். அடுத்தது துவாபரா யுகம், நம்மளுடைய கிருஷ்ணர் இருந்த யுகம். ஸோ கிருஷ்ணர் இருந்த காலகட்டத்தில் இந்த நரகாசுரன் அப்படிங்கிறவன் வந்து பெருமாள் வராக அவதாரம் எடுக்கிறச்சே வராகருக்கும் தாயாருக்கும் பிறந்த மகன்தான் வந்து இந்த நரகாசுரன். அப்போ அவன் என்ன மாதிரியான ஒரு வரம் வாங்கியிருந்தான்னா, தன்னுடைய தாயாரால மட்டும்தான் அவனுக்கு இறப்பு இருக்கணும், மற்ற யாருனாலையும் அவனுக்கு இறப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவன் வந்து வரத்தை வாங்குகிறான். சத்யபாமாவாக தாயார் வந்து கிருஷ்ணர் காலத்தில் சத்யபாமாவினுடைய அவதாரம் இருக்கும் பொழுது இந்த நரகாசுரனை சத்யபாமா தான் வதம் பண்ணுகிறாள். ஸோ இந்த சதுர்தசி திதி நமக்கு வந்து திரையோதசி, அது வந்து நம்ம பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். சதுர்தசிங்கிறது வந்து சிவராத்திரி. இந்த சதுர்தசி திதியில வந்து கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரு, நரகாசுரனை வந்து வதம் பண்றார். இந்த கிருஷ்ண பரமாத்மாவால டைரக்டா நரகாசுரனை வதம் பண்ண முடியல, சத்யபாமா தான் நரகாசுரனை வதம் பண்றா. வதம் பண்ண உடனே கிருஷ்ணர் என்ன பண்றார், அந்த யமுனா நதியில அவர் வந்து எண்ணெயை வைத்து அவர் அங்க ஸ்நானம் பண்றார். ஸோ நமக்கு ஏன் அந்த கங்கா ஸ்நானம் தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடியது எதனால் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த நரகாசுரனினுடைய இறப்பு. ஸோ இருள் நீங்கி நமக்கு ஒளி வரக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய தீமைகள் எல்லாம் சென்று நமக்கு நன்மைகள் வரக்கூடியது. அமாவாசை வந்து விடிஞ்ச அமாவாசை வந்தால் நமக்கு தீபாவளி வந்து நம்ம ஒரு மூணு மணிக்கே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடுறோம். ஸோ இந்த முறை நமக்கு வந்து மறுநாள் தான் அமாவாசை அப்படிங்கும் பொழுது தீபாவளி அன்னைக்கு நம்ம எண்ணெய் தேய்த்து அந்த கங்கா ஸ்நானத்தை பண்ணலாம். இந்த வழக்கம் கிருஷ்ணர் வந்து யமுனையில நரகாசுரனை வதம் பண்ண பின்னர் அவர் வந்து, ஏன்னா நரகாசுரனும் வரம் கேட்கிறான் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட, என்னுடைய இறப்பை மக்கள் வந்து கோலாகலமாக கொண்டாட வேண்டும் அப்படின்ற ஒரு வரத்தை கேட்டு அவன் உயிரை விடுகிறான். பெருமாளும் அவனுக்கு வைகுண்ட பிராப்தத்தை கொடுக்கிறார். ஸோ அன்றைய நாள் கிருஷ்ண பரமாத்மா எண்ணெய் தேய்த்து யமுனா நதியில் அவர் வந்து நீராடி அப்புறம் புத்தாடை உடுத்தி இனிப்பு வழங்கி பட்டாசெல்லாம் கொளுத்தி இந்த மாதிரியான ஒரு பண்டிகையாக கொண்டாட்டங்கள் வந்தது. இது கிருஷ்ணர் காலத்தில். நம்ம இப்போ இருக்கக்கூடிய இந்த கலிகாலத்தில் திருமலை நாயக்கர் இருந்த அவர் காலத்தில் தான் இப்போ இருக்கக்கூடிய இந்த தீபாவளி வழிபாடு வந்து நமக்கு வருது. ஸோ தீபாவளியினுடைய கொண்டாட்டங்கள் அப்படிங்கிறதே ஐந்து நாள் கொண்டாட்டமாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வழிபாடு செஞ்சுருக்காங்க. இது எப்படி அப்படின்னா, அந்த பதினெட்டு, இப்போ நமக்கு இன்னைக்கு இருபதாம் தேதி தீபாவளிங்கும் போது பதினெட்டாம் தேதியிலிருந்தே நமக்கு கொண்டாட்டங்கள் தொடங்கிவிட்டது. ஸோ இந்த தான்தேராஸ் அப்படின்னு சொல்கிறது நம்ம பிரதோஷம் சொல்கிறோம் இல்லையா? இந்த வாட்டி சனி பிரதோஷம் வந்தது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி. ஸோ அன்றைய நாள் தான் யம தீபம் ஏற்றுறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் வந்தது. இந்த யம தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரீட்சித் மகாராஜாவினுடைய மகன், அவனுக்கு வந்து என்ன ஒரு சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு ஆயுள் வந்து ரொம்ப கம்மி. ஒரு சர்ப்பத்தினால் அவனுக்கு வந்து தீண்டி தான் அவன் இறப்பு அப்படின்னு. ஸோ அவனினுடைய மனைவி வந்து ரொம்ப கெட்டிக்காரி. அவள் வந்து என்ன பண்ணுறா, அவள் ஒரு மா பயங்கரமான சிவபக்தை. ஸோ அவள் வந்து தன்னுடைய குலகுருவான குரு கிட்ட போயிட்டு, என் கணவனை நான் காப்பாற்ற வேண்டும், எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே குருநாதர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஐப்பசி மாதம் துலா மாதம் அமாவாசைக்கு இரண்டு நாள் முன்னதாக, அதாவது திரையோதசி அன்று இரவு நீ என்ன பண்றேன்னா தூங்காமல் சிவ பூஜை செய்யே, பஜனைகள் பாடு, உன் வீட்டில் இருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி வைரம் வைடூரியம் எல்லாத்தையுமே உன்னுடைய அந்த வாசப்படியில் நிலக்காலில் போட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வை. அந்த தீபம் விடிய விடிய எரிய வேண்டும். அது எரியும் பொழுது உனக்கு வந்து ஃபுல்லாக நீ வந்து சிவ பூஜை பண்ணி பஜனை எல்லாம் பண்ணுறச்சு உன்னுடைய கணவனை நீ காப்பாற்றலாம். அப்போ இவ யோசிக்கிறா, எப்படி நம்மளால் எது இது எப்படி சாத்தியமாகும்னு. ஸோ அன்றைய நாள் திரையோதசி அன்னைக்கு சாயங்காலம் பிரதோஷ காலத்தில் அவள் என்ன பண்ணுறான்னா, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வெள்ளி தங்கம் வைரம் எல்லாத்தையும் அவளுடைய அந்த நிலக்காலில் பரப்பி ஒரு அழகான விளக்கு ஒன்று ஏற்றி வைக்கிறா. ஏற்றி வச்சுட்டு அவள் எப்பொழுதும் போல் சிவ பூஜையெல்லாம் பண்ணுறா. ஸோ யமன் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கரு நாகம் வடிவம் எடுத்து ஒரு சர்ப்ப ரூபத்தில் அந்த கணவரை வந்து தீண்டுறதுக்காக யமன் வந்து வருகிறார். ஸோ வீட்டு வாசல்ல ஒரு தீபம் எரியுது, ஃபுல்லாக தங்கம் வெள்ளி வைரம் எல்லாம் இருக்குது. உள்ளே வந்து சிவ பூஜை பாடின உடனே அவர் அந்த தீபத்தினுடைய ஒளி, அந்த வாசனை, அந்த சுகந்தம், அதில் எல்லாம் அந்த சர்ப்பம் வந்து அப்படியே அந்த பாடல்ல மயங்கிடுது. அந்த வெள்ளி தங்கத்தின் மேலே அப்படியே அந்த சர்ப்பம் படுத்து அந்த மயக்கத்தில் இருக்கும் பொழுது சூரிய உதயம் ஆயிடுது. சூரிய உதயமான உடனே அந்த ராஜாவுக்கு அந்த காலம், அதாவது அவர் இறப்புக்கான அந்த காலம் வந்து கடந்து விடுகிறது. உடனே தன் சர்ப்பரூபத்தில் இருந்த யம தர்மராஜன் அப்பதான் உணர்கிறார், ஐயையோ நம்ம வந்து அவரை தீண்டலையே, அந்த காலமும் முடிஞ்சிருச்சேன்னு சொல்லி தன்னுடைய சுய ரூபத்தை யம தர்மராஜன் எடுத்து அந்த பெண்ணுக்கிட்ட போய், அந்த ராணி கிட்ட போய் கேட்குறார், நீ ரொம்ப கெட்டிக்கார பொண்ணா இருக்க, உன்னுடைய கணவன் உயிரை நீ காப்பாத்திட்ட, உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவ வந்து இந்த வரத்தை கேட்கிறாள். அதாவது தீபாவளிக்கு முன்னாடி இந்த பிரதோஷ காலத்தில் அதாவது திரையோதசி அன்னைக்கு என்னை போன்ற பெண்கள் மகாலட்சுமி பூஜை செய்து இந்த யம தீபத்தை ஏற்றி உங்களை வழிபட்டால் அகால மரணங்கள்ல இருந்து நீங்க மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு யமன் கிட்ட ஒரு வரத்தை வாங்குகிறாள். அதனால எப்பொழுதுமே இந்த தீபாவளிக்கு முன்னாடி, இந்த சதுர்த்தசிக்கு முன்னாடி திரையோதசி, ஸோ அன்னையிலிருந்து தான் நம்ம தீபாவளி கொண்டாட்டங்கள் வந்து ஆரம்பிக்குது. திரையோதசி அன்னைக்கு நம்ம வீட்டு வாசல்ல ஒரே ஒரு விளக்கு இந்த யம தீபம் அப்படிங்கிறது ஏற்றணும். வட இந்தியர்கள் எல்லாமே இதை வந்து கோதுமை மாவுல தான் ஏத்துறாங்க. இந்த கோதுமை மாவுல நம்ம எப்படி அரிசி மாவுல மாவிளக்கு போடுவோமோ அதே மாதிரி கோதுமை மாவுல இந்த மண் இந்த அகல் தீபம் வந்து ஏற்றணும். நாலு முகம் கொண்ட இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இது என்னன்னா நம்ம தான் அந்த விளக்கை அணைக்கணுமே தவிர அந்த விளக்கு தானாக குளிரக்கூடாது. ஸோ இது அந்தி காலத்தில் ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு எட்டு மணி வாக்கில் இதை ஏற்றி நான் இரவு ஒரு பன்னிரெண்டு ஒரு மணி வரைக்கும் ஏற்றி இதை அணைச்சிடணும்னு இப்படி ஒரு புராண கதை உண்டு. இன்னொன்று, இந்த தீபாவளியின் கொண்டாட்டத்தில் நம்ம நம்ம வந்து வான வேடிக்கைகள் எல்லாம் வெடித்து ப புத்தாடை உடுத்தி இனிப்பு வகைகள் எல்லாம் கொடுத்து கொண்டாடுவதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. அந்த என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் இறந்து போனவர்கள் பித்ருக்களாக நமக்கு இந்த மகாலய பட்ச காலத்தில் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வர்றாங்க. நம்மளுடைய அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாச காலம் நம்ம கூட தான் இருக்காங்க. இந்த பித்ருக்கள் இருக்கிறவங்க ஐப்பசி அமாவாசையில் இவங்க எல்லாருமே மீண்டும் பித்ருலோகம் செல்கிறார்கள். ஸோ பூலோகத்திலிருந்து இந்த பித்ருலோகம் செல்பவர்களுக்கு நம்ம வான வேடிக்கைகள் வெடித்து நாம் புத்தாடை உடுத்து கொண்டு இனிப்பு வகைகளை வழங்கி அவங்கள சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்கிறோம். அவங்க நமக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் செய்து அவங்க மீண்டும் பித்ருலோகம் மிகவும் சந்தோஷமாக செல்கிறார்கள். இதனால் தான் நம்ம தீபாவளி அன்று எண்ணெய் தேய்த்து குளித்து பட்டாசு வெடித்து புத்தாடை உடுத்தி நம்ம வந்து இனிப்பு வகைகளை மற்றவர்களுக்கும் வழங்குகிறோம். இந்த வழக்கம் நமக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் கிடைப்பதற்காக தான் இந்த ஐப்பசி மாதம் துலா மாசத்துல அமாவாசையில தீபாவளியாக நம்ம கொண்டாடுகிறோம். இப்படிப்பட்ட ஒரு புராண கதையும் நமக்கு ரொம்ப காலமாகவே சொல்லப்படுகிறது. இந்த தீபாவளியினுடைய கொண்டாட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை அன்று நமக்கு வந்து தீபாவளி வரும். சம்டைம்ஸ் அமாவாசைக்கு முதல் நாளும் தீபாவளி இருக்குது. ஸோ இன்னைக்கு நமக்கு வந்து இந்த திங்கட்கிழமை நம்ம தீபாவளி கொண்டாடுகிறோம். நாளை நமக்கு அமாவாசை. இந்த அமாவாசையில தான் நமக்கு கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் நீங்கள் லக்ஷ்மி பூஜை பண்ணலாம். ஸோ இன்னைக்கு திங்கக்கிழமை சாயங்காலம் மகாலட்சுமிக்கு நீங்கள் வீட்டிலையே குத்து விளக்கு ஏற்றி அந்த விளக்குலேயே மகாலட்சுமி ஆவாகனம் பண்ணி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நகைகள் எல்லாம் அந்த விளக்குக்கு சமர்ப்பணம் செய்து நம்ம விளக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ லக்ஷ்மி பூஜை நீங்கள் பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் பண்ணலை அப்படிங்கிறவங்க இன்னைக்கு இருபதாம் தேதி திங்கட்கிழமை மாலை நேரத்தில் இந்த லக்ஷ்மி பூஜையை நீங்கள் தாராளமாக செய்யலாம். கு லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ இன்றைய நாளில் நீங்கள் குபேரனையும் லக்ஷ்மியும் வணங்கி இந்த லக்ஷ்மி குபேரரை நாம் வணங்கும் பொழுது எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. ஸோ இந்த தீபாவளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாள் வந்து கோவர்த்தன பூஜா அப்படின்னும் பண்ணுவாங்க. இந்த ஐந்து நாள் கொண்டாட்டங்களில் கோவர்த்தன பூஜான்னு கிருஷ்ணர் வந்து இந்த கோவர்த்தன மலையை தூக்கின நாள் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு நாளாக கொண்டாடுவாங்க. ஸோ எல்லாத்தையுமா நம்ம சேர்த்து இந்த தீபாவளியினுடைய சாயங்காலத்தில் ஒரு லக்ஷ்மி பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த லக்ஷ்மி பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட ஏற்கனவே இப்போ நீங்கள் வரலட்சுமி நோம்பெல்லாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்டைல்லையே நீங்கள் லக்ஷ்மி பூஜையை செய்யலாம். இல்லைன்னா ஒரு சிம்பிள் வே, எல்லாரும் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த லக்ஷ்மி பூஜை. ஒரு நல்ல செப்பு தட்டு இல்லைன்னா வெள்ளி தட்டு எடுத்துக்கோங்க. பித்தளை தட்டும் எடுத்துக்கலாம். எவர் சில்வர் யூஸ் பண்ணக்கூடாது. மரத்தட்டு இருந்தாலும் மரத்தட்டு யூஸ் பண்ணலாம். அதில் ஃபுல்லாக பச்சரிசி போட்டுக்கோங்க. ஒரு நல்ல குத்து விளக்கு வைக்கலாம். காமாட்சி விளக்கு யூஸ் பண்ணாதீங்க, குத்து விளக்கு தான் யூஸ் பண்ணணும். ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கு. அதனுடைய தண்டு பகுதியில் அழகாக அதற்கு ஒரு பாவாடை மாதிரி ஒரு ப்ளவுஸ் பிட்டை நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஸோ பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்களுடைய ரூபம்தான் அந்த திருவிளக்கு. அந்த திருவிளக்குக்கு கண்டிப்பாக நீங்கள் போட வேண்டிய புஷ்பம் என்ன அப்படின்னா செவ்வரளி. அப்படி இல்லைன்னா இருவாட்சி வந்து யூஸ் பண்ணலாம். சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய புஷ்பங்கள் வந்து ரொம்ப உகந்தது. ஸோ செவ்வரளி வந்து ரொம்ப விசேஷமான ஒரு பூ. செவ்வரளினால் அர்ச்சனை பண்ணுறதும் ரொம்ப விசேஷம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அலங்காரம் நீங்கள் செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது பிள்ளையார் பூஜை. ஸோ இந்த கணபதி பூஜைக்கு வந்து ஒரு வெத்தலையில் ஒரு மஞ்சளை வந்து பிடிச்சு வச்சு அருகம்புல்னால் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம். இவ இந்த பிள்ளையாருக்கு வந்து நீங்கள் பண்ண வேண்டிய நெய்வேத்தியம் தனியாக ஒரு வெத்தலை பாக்கு பழம் அங்கே தேங்காய் உடைச்சி அவருக்கு பிள்ளையார் பூஜை பண்ணி அந்த பிள்ளையாரை யதாஸ்தானம் பண்ணிடுங்க. வடக்கு முகமாக நீங்கள் கொஞ்சம் நகர்த்தி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த விளக்கு பூஜையை பண்ணுறோம். விளக்குக்கு நம்ம இட வேண்டிய எண்ணெய் என்ன அப்படின்னா பசும் நெய் மாத்திரம்தான். இந்த பசும் நெய்யினால் ஐந்து முகமும் ஏற்றி லக்ஷ்மி அஷ்டோத்திரம் பண்ணலாம், கனகதாரா ஸ்லோகம் படிக்கலாம். ஸோ மகாலட்சுமிக்கு உண்டான சகஸ்ரநாமத்தை நாம் ஸ்லோகமாக சொல்லி அர்ச்சனை செய்யலாம். லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் நீங்கள் பண்ணலாம். இது எல்லாம் அர்ச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அழகாக நம்ம வந்து ஒரு குங்குமமும் மஞ்சளும் சேர்த்து ஒரு ஆரத்தியை எடுத்துட்டு நெய்வேத்தியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நெய்வேத்தியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கல்கண்டு சாதம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். நம்ம திருவிளக்குக்கு மகாலட்சுமியை அதில் ஆவாகனம் பண்ணி வெண் தாமரையும் நமக்கு இருக்கக்கூடிய இன்னொரு அந்த தாமரை பூ நீலோத்பவம் கிடச்சதுன்னா நீல மலர்கள் சொல்லுவோம் இல்லையா, இந்த லில்லி பூவே வந்து நீல கலரில் இருக்கும். ஸோ அந்த அல்லி மலர் வந்து நீலோத்பவம்னு சொல்கிறது. அந்த பூ கிடைச்சாலும் ரொம்ப விசேஷம், மகாவிஷ்ணுவுக்கும் விசேஷம், மகாலட்சுமிக்கும் விசேஷம். ஸோ இந்த மலர்களால் நீங்கள் அர்ச்சனை அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு தூப தீப ஆராதனை எல்லாம் முடிஞ்சு ஆரத்தியும் முடித்ததுக்கு பின்னர் நம்ம நெய்வேத்தியம் பண்ணுறோம். கல்கண்டுனால நீங்கள் வந்து பால் பாயசம் பண்ணலாம், இல்லைன்னா கல்கண்டு சாதம் பண்ணலாம். வெறுன என்னால் எதுவுமே முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பசும்பால், நெய் மற்றும் தேன் இந்த மூன்றும், இதை திருமத்துரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த திருமத்துரத்தை வந்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி மகாலட்சுமி பூஜை பண்ணலாம். ஒரு சிலர் வீட்டில் குபேர பூஜையும் பண்ணுறது உண்டு. இந்த குபேர பூஜைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குபேரரினுடைய கோலம் நம்ம வந்து ஒன்பது கட்டம், அந்த கட்டத்தில் வந்து அந்த ஒன்பது நம்பர் இருக்கு இல்லையா, ஸோ குபேரனினுடைய அந்த கோலம் போட்டு லக்ஷ்மி குபேரரினுடைய படத்தை வைத்து அந்த குபேரருக்கு வந்து அந்த கோலத்தை அந்த நம்ம அந்த குபேரர் கோலம் போடுறோம் இல்லைங்களா, அதில் நிறைய காசு வைக்கணும். ஒவ்வொரு இதுலேயும் காசு வைக்கணும். ஒரு போல்லையும் நிறைய சில்லற காசு வந்து வச்சுக்கணும். ஸோ குபேரருக்கான மந்திரங்கள் குபேர காயத்ரி சொல்லலாம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லலாம், மகாலட்சுமியோடைய மூல மந்திரம் இருக்குது அதுவும் சொல்லலாம். இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி குபேரனுக்கு அர்ச்சனை செய்து குபேரனுக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணும் பொழுது வெல்லத்தினால் ஆன நைவேத்தியங்கள் தான். நம்ம அதிரசம் செஞ்சு வைக்கலாம், இல்லைன்னா வெல்லத்தில் வந்து பாசிப்பருப்பு போட்டு பாயசம் பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம். இந்த நைவேத்தியங்கள் பண்ணிட்டு நம்ம குபேரனுக்கு அந்த இரு கைகளால் அந்த சில்லறையை எடுத்து நம்ம மூன்று முறை அதை குலுக்கி குலுக்கி நம்ம வந்து அந்த சத்தம் வந்து வரணுமா. அந்த குபேரனுக்கு வந்து நீங்கள் எப்போ அந்த சில்லறையை அள்ளிய நம்ம வந்து அப்படி விடுறோமோ அந்த சத்தத்தில் குபேரன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாராம். ஸோ இந்த குபேரனுக்கான பூஜையும் நம்ம தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் குபேரனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்ம வீடுகளில் அவர் நித்தியவாசம் பண்ணுவார் அப்படிங்கிறது பெரியவர்களினுடைய ஒரு ஐதீகம். ஸோ மகாலட்சுமி பூஜை செஞ்சுட்டு குபேர பூஜை செய்யலாம், இல்லை குபேர பூஜை மட்டும் கூட நீங்கள் செய்யலாம். இந்த நெய்வேத்தியங்கள் எல்லாம் செய்து குபேரனை மகிழ்வித்து நம்ம வந்து இந்த தீபாவளியில் மகாலட்சுமியும் நம்ம வீட்டில் நித்தியவாசம் பண்ணுற மாதிரி இந்த பூஜைகள் எல்லாமே வந்து நம்ம செய்யலாம். நீங்கள் மகாலட்சுமி பூஜை குபேர பூஜை ரெண்டுமே செய்கிறீங்கன்னா கல்கண்டு செஞ்ச ஒரு நெய்வேத்தியமும் வெல்லத்தினால் ஆன செஞ்ச ஒரு நெய்வேத்தியமும் நம்ம ரெண்டு நெய்வேத்தியமுமே நம்ம வந்து செய்யணும். அன்றைய நாளில் நம்ம முக்கியமாக யாரையாவது கூப்பிட்டு வெத்தலை பாக்கு கொடுக்கறது, லேடிஸ்க்கெல்லாம் தாம்பூலம் கொடுக்கறதும் ரொம்ப விசேஷம். ஸோ இந்த மகாலட்சுமி பூஜையில் மூன்று விதமான காசுகள் நம்ம பயன்படுத்தினால் ரொம்ப விசேஷம். ஒரு தங்க காசு, ஒரு வெள்ளி காசு, ஒரு செப்பு காசு. இந்த மூன்றுமே அந்த குபேரனினுடைய திருவடியில் வைக்கலாம். நிறைய நம்மளுடைய தாமரை மலர்கள்னால அர்ச்சனை பண்ணிங்கன்னா குபேரன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படிங்கிறது நம்மளுடைய ஐதீகம். ஸோ இந்த தீபாவளி அன்று மகாலட்சுமி மற்றும் குபேர பூஜை செஞ்சு நம்மளுடைய வீடுகளில் குபேரன் வந்து நித்தியம் தங்கறதற்கு இந்த பூஜைகள் எல்லாம் நாம் செய்யலாம். அடுத்தது மறுநாள் வந்து கேதார கௌரி விரதம். இந்த கேதார கௌரி விரதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும் பொழுது விளையாட்டாக பார்வதி தேவி சிவபெருமானின் கண்ணை வந்து மூடுகிறாள். அவ சிவனினுடைய கண்ணை மூடும் பொழுது உலகமே, இந்த அண்டமே வந்து அப்படியே ஸ்தம்பம் ஆயிடுறது. உடனே சிவபெருமான் வந்து கண்ணை திறந்து கோவித்து கொள்கிறார். நீ வந்து ஒரு க்ஷணம், ஒரு ஒரு க்ஷணம் நீ வந்து என் கண்ணை மூடினாலும் உயிரினங்கள் எல்லாமே அப்படியே ஸ்தம்பம் ஆயிடுது. அதனால இந்த பாபத்திற்கு நீ வந்து பிராயச்சித்தம் தேடிக்கணும், நீ பூலோகத்திற்கு போ அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து கைலாயத்திலிருந்து இவங்களை பூலோகத்திற்கு அனுப்பிடுறாங்க. ஸோ மன வருத்தத்துடன் வர வந்தா இந்த பார்வதி தேவி. உடனே அவர் என்ன சொல்றார், இதோ இருக்கு பாரு இந்த கேதாரமலை, இங்கே என் குடில் இருக்கு, இங்கே வந்து நீ இருந்து இருபத்தி ஒரு நாட்கள் சிவ பூஜை செய்ய, சிவனை விரதம் இருந்து நீ பூஜை பண்ணு, நீ அவரோட ஐக்கியம் ஆயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. கேதாரம் அப்படின்னா அழகான வயல்வெளி அப்படின்னு அர்த்தம். ஸோ கேதார மலையில அந்த வயல்வெளிக்கு நடுவுல இருந்த வசிஷ்டரினுடைய குடிலில் நம்ம பார்வதி தேவி போயிட்டு சிவனை வந்து அங்கே லிங்கமாக பிடித்து எப்போ ஆரம்பிக்கிறாங்க, புரட்டாசி மாதம் அந்த தசமி திதியில அவங்க தொடங்குறாங்க. ஸோ இருபத்தி ஓரு நாட்கள் அவங்க வந்து இந்த தசமி திதியிலேருந்து இருபத்தி ஓரு நாட்கள் இந்த ஐப்பசி மாசத்துல அமாவாசை வரைக்கும் இந்த கேதார கௌரி நோன்பை அவங்க கடைபிடிக்கிறாங்க. ஸோ எந்த ஒரு பச்சை தண்ணி அவங்க சாப்பிடல, சிவ பூஜையை அவங்க ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணுறாங்க. இருபத்தி ஓரு வகை புஷ்பங்களாலும் இருபத்தி ஓரு வகை கனிகளாலும் இருபத்தி ஓரு வெற்றிலை இருபத்தி ஓரு பாக்கு வைத்து இந்த பூஜையை வந்து கௌரி நோன்பாக அவ எடுத்து பண்ணுறா. அப்போ இருபத்தி ஓராவது நாள் அவங்களுடைய பூஜையை முடிக்கும் பொழுது சிவபெருமான் அவங்க இடத்தில் தோன்றி, நான் வந்து ரொம்ப உன்னுடைய விரதத்தையும் அந்த பூஜையும் ரொம்ப மெச்சினேன். என்ன வேணும்னு கேட்கும் பொழுது சிவனினுடைய இடபாகத்தை வந்து பார்வதி தேவியார் கேட்க அதை பரமசிவனும் கொடுக்கிறார். அது காட்சியாக நமக்கு கார்த்திகை மாதம் பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் நம்ம வந்து அதை பார்க்குறோம். ஸோ இந்த கதை, இந்த கேதார கௌரி நோன்புல இந்த கதையை கண்டிப்பாக நம்ம எல்லாரும் படிக்க வேண்டும். அதனால தான் இருபத்தி ஓரு வகை, இப்போ நீங்கள் அதிர்சம் பண்ணீங்கன்னா இருபத்தி ஓரு வகை, இல்லை இருபத்தி ஓரு வகை பலகாரங்கள், இப்படி இருபத்தோரு வகையில் வந்ததற்கு காரணம் இருபத்தி ஓரு நாட்கள் பார்வதி தேவி பரமசிவனை நோக்கி விரதம் இருந்ததுனால தான். ஸோ இன்றைய நாள்லேயே நம்ம எல்லா அந்த கேரா கேதார கௌரி நோன்புக்கான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் நாம் வந்து இன்றைய நாளே செய்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த நோன்பு கயிறு நீங்கள் இப்போ எல்லாருமே கோயிலில் தான் போய் நோன்பு எடுக்கிறோம் இல்லையா? ஸோ கோவிலில் போயிட்டு உங்கள் வீட்டில் என்ன முறையோ அந்த முறைப்படி நோன்பெடுத்து அந்த நோன்பு கயிறையும் கட்டி கொண்டு இந்த கேதார கௌரி விரதம் வந்து இப்படியாக நடக்குது. ஐந்தாவது நாள் இதை வந்து பாய் தூஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இங்கே நம்மளுடைய தமிழ்நாடு இல்லை ஆந்திரா, கேரளம் இங்கே வந்து ரொம்ப இந்த பாய் தூஜ் கொண்டாடுறது கிடையாது. ஆனால் வட இந்தியாவில் இந்த பாய் தூஜ் எப்படி கொண்டாடுவாங்கன்னா, சகோதரர்கள் வந்து சகோதரிகளுக்கு சீர் கொடுக்கக்கூடிய ஒரு நாள். இது என்ன காரணம், இது யார் ஆரம்பித்து வைத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் வந்து தன்னுடைய தங்கையை சென்று பார்த்து, சூர்பனகையை வந்து பார்த்து தங்கைக்கு தீபாவளிக்கான சீரெல்லாம் அன்றைய நாளில் அவர் கொடுத்தாராம். ஸோ அந்த நினைவாக இன்னைக்கும் சகோதரர்கள் எல்லாருமே சகோதரிகளுக்கு சீர்வரிசை செய்யக்கூடியது, அவங்களுடைய வீடுகளுக்கு சென்று சீர்வரிசை கொடுக்கக்கூடியது இந்த பாய் தூஜில் இது ஐந்தாவது நாளாக கொண்டாடுகிறார்கள். ஸோ ஒரு தீபாவளியினுடைய கொண்டாட்டம் வந்து நமக்கு இந்த பிரதோஷத்திலேயே ஆரம்பிச்சிருது. ஸோ திரையோதசியில் ஆரம்பித்து சதுர்த்தசியில் வந்து அமாவாசை, அதற்கு மறுநாள் கேதார கௌரி விரதம், ஐந்தாவது நாள் பாய் தூஜ். இந்த எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி முடிஞ்ச உடனேயே அந்த அமாவாசையில் நமக்கு கந்த சஷ்டி வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த சஷ்டியினுடைய ஆறு நாட்களும் சூரியன் எப்பொழுது ஐப்பசி மாதம் துலாத்தில் அமாவாசை சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருக்கிறார்களோ அதில் ஆரம்பித்து ஆறு நாட்கள் நமக்கு இந்த சஷ்டி வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் தீபாவளியை தொடர்ந்து தான் வந்து வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காலமாக இருக்குது. இன்னைக்கு ஒரு என்ன ஸ்பெஷல் இந்த தீபாவளி இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துலா மாத பிறப்பு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி தான் துலா மாதம் பிறந்தது. ஸோ சூரியன் திரையோதசி அன்னைக்கு தான் அவர் வந்து துலாத்துக்கு வந்தார். அன்றைய நாள் சனி பிரதோஷம். ஸோ சூரியன் எப்படி மாறினாரோ குருவும் அதிசாரமாக கடகராசியில உச்சபலம் பெற்று இருக்கிறார். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு வந்து சனி அந்த அக்டோபர் பதினெட்டு வந்து பார்த்திங்கன்னா சனி மகா பிரதோஷமும் கூட அன்னைக்கு இந்த யம தீபம் ஏற்றி நம்ம வந்து இந்த தீபாவளி ஆரம்பித்த நாளே மிகவும் சிறப்பு தான். ஸோ சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் ஐந்து நாட்கள் தொடர்ச்சியாக இந்த தீபாவளியினுடைய கொண்டாட்டங்கள் இருக்குது. நாம் இன்றைய நாளில் நம்ம லக்ஷ்மி பூஜை செய்யலாம். நாளைக்கு கேதார கௌரி நோன்பு செய்யலாம். நாளன்னைக்கு புதன்கிழமை வந்து சகோதரர்கள் எல்லாம் சகோதரிகளுக்கு சீர் கொடுத்து இந்த தீபாவளியின் கொண்டாட்டத்தை ஐந்தாவது நாளாக நாம் நிறைவு செய்யலாம். இப்படி இந்த தீபாவளியினுடைய சிறப்புகள் வந்து ஒவ்வொரு பக்கத்திலையும் ஒவ்வொரு விதமாக இந்த கொண்டாட்டங்கள் வேறுபட்டாலும் இந்த கொண்டாட்டத்தினுடைய அடிப்படை இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தா, இருள் நீங்கி ஒளி வரக்கூடிய ஒரு நாள். அதுவும் சூரியன் வந்து துலா மாசத்துல, இந்த ஐப்பசி மாசத்துல கிழக்கு முகமாக அவர் வந்து இருக்கிறார். அவர் வருடத்துல நாலு வாட்டி தான் அவர் கிழக்கு முகமாக சூரியன் உதிப்பார். அதனால இந்த ஐப்பசி மாசம் சூரியன் வந்து கிழக்கு முகமாக உதிக்கக்கூடிய இந்த அற்புதமான மாதத்துல அமாவாசை, பௌர்ணமி ரெண்டுமே நமக்கு ரொம்ப விசேஷம்தான். அதுவும் இந்த தீபாவளியில இந்த சதுர்த்தசி திதியில நாம எண்ணெய் தேய்த்து குளித்து புத்தாடை உடுத்தி நம்ம குலதெய்வ வழிபாட்டை செய்து ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபட்டு பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை வாங்கி குடும்பத்தோட சந்தோஷமாக இந்த தீபாவளியை கொண்டாடும் பொழுது இந்த நாள் மட்டுமல்லாமல் நமக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே தீபாவளியாகவே அமையும்.